திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பகுதிக்கு நான் போனேன். அங்கே ஆத்தூர்னு ஒரு பகுதி திண்டுக்கல்ல இருக்கு. அதில் ஆத்தூர்ல காமராஜ் அணைன்னு ஒன்று இருக்கு. அங்கேயும் இந்த காமராஜ் அணையில் தண்ணி வர்றதுக்கு ஒரு ஓடையிலேருந்து வரணும். அந்த ஓடையில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு செக் டேம் கட்டிட்டாங்க. அனுமதி இல்லாமல் ஒரு செக் டேம் கட்டி அந்த தண்ணியை வந்து வேற விதத்தில் திருப்பி விட்டுட்டாங்க. அந்த தண்ணியை எங்கே எடுத்துட்டு போறாங்கன்னா தொழிற்சாலைகளுக்கு, அங்கே நறுமணம் தொழிற்சாலைகளுக்கு அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டா. இந்த பக்கம் பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் விவசாயிகள் பயன்பெறுவார்கள். ஆனா அங்க என்ன பண்ணீங்கன்னா, அங்க பணக்கார விவசாயிகள் இருக்கிறாங்க, இங்க ஏழை விவசாயிகள் இருக்கிறாங்க. அங்க போய் பார்த்துட்டு இந்த தடுப்பணை அனுமதி இல்லை, முறைகேடா கட்டியிருக்கிறா. அதுல என்ன பண்ணா, காட்டுக்குள்ள இருநூத்தி முன்னூத்தி ஐம்பது மீட்டர்ல காட்டுக்குள்ள ஒரு பெரிய ஒரு கெனால் கட்டியிருக்கிறான். கான்கிரீட் கெனால் காட்டுக்குள்ள வனப்பகுதியில், அனுமதி இல்லை அதுக்கு. எப்படி கட்டினாங்க, என்ன கட்டினாங்கன்னா அங்க இருக்கிற அமைச்சர் கட்டிட்டார். அவர் அங்க வேண்டிய தொழிற்சாலைகள்லாம் இருக்கு அங்க. பிறகு அடுத்த நாள் அங்க சொன்னேன், அங்க பேட்டி அங்கே கொடுத்தேன். ஏன்னா அந்த செக் டேம் உள்ள போறதுக்கே விட மாட்டாங்க, வெட்டு குத்துலாம் நடந்திருக்குது அங்க. ஆனாலும் நான் சொன்னேன், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் வா, உள்ள போயிட்டோம். அங்கேயே வந்து மிரட்டிட்டு போனாங்க. ஆனாலும் அங்கே மீடியாலாம் கூட்டிட்டு போய் அங்கே போய் சொன்னேன், என்ன உடனடியாக இதற்கு இந்த திறந்து விடணும், செக் டேம்ல ஒரு கதவனை போட்டு திறந்து விடுங்க, இல்லை மறுபடியும் நான் வருவேன்னு சொன்ன உடனே அடுத்த நாள் அங்கே இருக்கின்ற அமைச்சர் சொல்லிட்டார், இல்லப்பா நான் வந்து உங்க பக்கம்தான், நான் இதை திறந்து விட்டுறேன். இதெல்லாம் நான் சின்ன சின்ன உதாரணம் தான் இதெல்லாம். ஏன்னா நம்ம போனதுனால இம்மீடியட் ரெஸ்பான்ஸ், பிரச்சனைக்கு தீர்வு உடனே அங்கே வருது. இப்படி தீர்வு வருதுன்னா இந்த ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் இருந்ததுன்னா என்ன மாதிரி எப்படி தீர்வை கொண்டு வரலாம் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் இந்த மூன்று மாதத்திலே எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓரளவுக்கு. ஏன்னா அதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா மாற்றம் முன்னேற்றம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அந்த நிகழ்வு நேரத்தில் தமிழ்நாட்டில் அத்துணை பகுதியிலும் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் அப்போ தெரிஞ்சவன். அதனால தான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான், இந்த நடைபயணம் மிக சிறந்த முறையிலே நடைபெற்றது. இந்த நடைபயணம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு தாக்கம். ஏன்னா கடந்த கால வரலாற்றிலே எவ்வளோ இருக்கு. காந்தி அவர்கள் விடுதலை போராட்டத்திற்காக நீண்ட ஆண்டுகளாக போராடினார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் அவருடைய போராட்டம் இன்னும் அந்த அளவுக்கு சூடு பிடிக்கல. பிறகு அவர்கள் ஒரு முடிவு செய்தார். வெள்ளையர்கள் உப்புக்கு வரியை செலுத்த வேண்டும் என்று சொன்னவுடன் காந்தி அவர்கள் உப்பு சத்தியாகிரக போராட்டம் தண்டி மார்ச்னு சொல்வார்கள், அதில் ஒரு நடைபயணத்தை தொடங்கினார். அவருடைய ஆசிரமத்திலிருந்து தண்டி அதை இருபத்தி நாலு நாட்களாக அங்கே நடந்து சென்றார். காந்தி அவர்கள் அந்த நடைபயணம் தொடங்குவதற்கு முன்பு அவருடன் சென்றது வெறும் எழுபத்தெட்டு பேர் தான். இருபத்தி நாலு நாள் நடந்தார் அவர். வெள்ளைக்காரன் கூட என்ன நடக்கிறார், நடந்துட்டு போட்டோம்னு விட்டுட்டாங்க. ஆனால் இருபத்தி நாலு நாளுக்கு பிறகு அங்கே நிறைவு விழாவில் எழுபத்தெட்டு பேர் தொடங்கி நிறைவு விழாவில் ஒன்றரை லட்சம் பேர் இருந்தாங்க. அதுதான் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு வெள்ளையர்களை எதிர்த்து அந்த நடைபயணம் மிக முக்கியமான ஒரு நடைபயணம். அதே போன்று இங்கே இருக்கின்ற கொள்ளையர்களை எதிர்த்து நம்முடைய நூறு நாள் நடைபயணம் மிக முக்கியமான ஒரு நடைபயணம், மிக முக்கியமான நடைபயணம். உறுதியாக அந்த வகையில் இந்த நடைபயணம் குறிப்பாக இந்த சேலம் தருமபுரி மாவட்டத்தில் இந்த பகுதியில் மிக மிக பின்தங்கிய மாவட்டம். ஆனால் இந்த தருமபுரி எடுத்துக்கங்க, இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நன்கு அறிந்தவன் நான். இது ஆணவத்தில் நான் சொல்லலை. ஏன்னா இது நான் இங்கே ஐந்தாண்டு காலம் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றிய பொழுது ஒவ்வொரு பகுதியிலும் என்னென்ன பிரச்சனைகள், ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் என்னென்ன பிரச்சனைகள் அது நன்கு தெரிந்தவன்.